siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணியோட மலேசியா மாமாவாக நடிக்க வந்த பிரவுன்மணி வீடு தேடி வந்து அண்ணாமலை கிட்டையும் முத்துக்கிட்டையும் பேசிட்டு போனதால் விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ஒன்னால் நாங்கள் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அந்த பிரவுன்மணி வீட்டுக்கு வந்து என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நடிக்க வர வச்ச அந்த ஆள் உன் மேலே உள்ள பாசத்தில் நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனானா நீ உன் இஷ்டத்துக்கு இந்த வீட்டிலையே இருக்கிற, எப்படியும் இருந்துட்டு போ. ஆனால் மனோஜும் நீயும் ஒன்று சேர விடவும் மாட்டேன். உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி மனோஜை விட்டு உன்னை பிரிக்க தான் போகிறேன், பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த பிரவுன்மணி இப்போ எதுக்காக இங்கே வந்தார்? அவரால் எனக்கு வந்த பிரச்சனை பத்தாதா? இந்த பிரவுன்மணியை பார்க்க பார்க்க விஜயாத்தைக்கு என் மேலே இன்னும் அதிகமாக கோவம் வருது. ஒரு பக்கம் மனோஜ் என்னை புரிஞ்சுக்காம என்கிட்ட பேசாமல் இருக்காரு, இன்னொரு பக்கம் மனோஜையும் என்னையும் பிரிக்கணும்னு விஜயாத்தை ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக இந்த மனோஜோட மனசை மாற்றி இந்த வீட்டிலேருந்து அவரை நான் வெளியில் கூட்டிகிட்டு போனாதான் மனோஜ் கூட நான் நிம்மதியாக வாழ முடியும் போலன்னு ரோகிணியும் நினைக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை முத்துவை கூட்டிகிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு பரசோட வீட்டுக்கு போகிறாரு. பரசு, வாப்பா அண்ணாமலை, ரொம்ப நாள் கழிச்சு முத்துவை கூட்டிகிட்டு வந்திருக்கிறியே, என்னப்பா அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை பரசு, அதான் உன் சம்மந்தி பிரவுன்மணி இருக்காருல்ல, அவர் என்னை பார்த்துட்டு போகிறதுக்காக நேற்று வீட்டுக்கு வந்தார். நீ என்னப்பா எங்கள் வீட்டில் நடந்த ஒரு பெரிய பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு உன் சம்மந்தி வீட்டில் என்னென்னமோ பேசி பிரச்சனை செஞ்சிட்டியாமே அப்படின்னு பரசுக்கிட்ட கேட்க, வேற என்னப்பா அண்ணாமலை, நீ என்னோட ஃப்ரெண்டு, உன் வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு அந்த பிரவுன்மணி காரணமாக இருந்திருக்காரு, அதான் மாப்பிள்ளையோட மாமா. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சரியில்லைன்னு நான் சொல்லிதானே ஆகணும். அதான் கோவத்தில் கொஞ்சம் பேசிட்டேன். அவர் எதுக்கு உன் வீட்டுக்கு வந்தாருன்னு கேட்க, உடனே முத்துவும், அது வேற ஒன்றும் இல்லை, எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு என்னால் வந்த பிரச்சனைக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லுங்கள், என்னதான் இருந்தாலும் அவருடைய சம் அவர் எங்களுடைய சம்மந்தின்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காரு. பழசெல்லாம் மறந்துட்டு நிம்மதியாக நம்ம வீட்டு பொண்ணு அங்கே வாழ்கிறாள், அதுக்காகவாது நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும் மாமா அப்படின்னு முத்துவும் பரசுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. உடனே அண்ணாமலையும், ஆமாம் பரசு, இதில் அந்த பிரவுன்மணி செஞ்சது தப்பா ரோகிணி செஞ்சது தப்பானா, ரோகிணி உண்மையை மறைச்சி பிரவுன்மணியை வர வச்சு ஏமாத்துனது தான் பெரிய தப்பு. இதில் ரோகிணியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே உன் சம்மந்தி வந்து பொய் சொல்லிட்டாரு. நாங்கள் ரோகிணியவே மன்னிச்சிட்டோம், நீ ஏன் உன் சம்மந்தியை மன்னிக்க கூடாது? அது மட்டும் இல்லாமல் முத்து சொல்கிற மாதிரி உன் பொண்ணு அந்த வீட்டில் வாழ போயிருக்கிறதுனால நீ பொறுமையாக தான் இருக்கணும். அதனால் பிரச்சனையை பெருசாக்காத, உன் சம்மந்தியை மன்னிச்சு நல்லபடியாக நீ அங்கே எல்லார்கிட்டேயும் பேசு. அதை விட்டுட்டு என் வீட்டில் அவரால் பிரச்சனை வந்திருக்குன்னு நீ பிரச்சனை செய்யாதப்பா, எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, உடனே பரசும், அண்ணாமலை வீடு தேடி வந்து நீ சொன்னதுக்கப்புறமாவும் நான் எதுக்காக என் சம்மந்திக்கிட்ட பிரச்சனை செய்ய போகிறேன்? அது மட்டும் இல்லை, ரோகிணியும் இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்க கூடாதுப்பா. அந்த ஒரு மன வேதனையில தான் சம்மந்தியை கூப்பிட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டேன். இனி நான் அப்படி செய்ய மாட்டேன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் மேலே உள்ள கோவத்தில் ரோகிணி ஏதோ அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரியே உன்கிட்ட பேசும்போது தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்ன தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என்னை பற்றி இந்த வீட்டில் பெருசாக அக்கறை காட்ட யாருமே இல்லை. நீ என்னைக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். இனி என் வாழ்க்கையை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறதே இல்லை அப்படின்னு மனோஜுக்கு தெரிகிற மாதிரியே ரோகிணி ஃபோனில் பேசிகிட்டு இருக்க மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. வர வர ரோகிணி ரொம்ப மாறிட்டா, என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறா. அதனால தான் யார் யார்கிட்டயோ ஃபோனில் பேச ஆரம்பிச்சிட்டா. ரோகிணி உண்மையாகவே வேலைக்கு தான் போகிறாளா இல்லை இந்த ஆளை பார்க்க போகிறாளான்னு கூட தெரியல. முதல்ல நம்ம கடைக்கெல்லாம் போகாமல் நாளையிலேருந்து ரோகிணி என்ன செய்கிறான்னு கவனமாக கவனிக்க ஆரம்பிக்கணும். இதை பற்றி அம்மா கிட்ட சொல்லணும். வீட்டில் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ரோகிணி என் கூட வாழணும்னு ஆசைப்பட்டா இப்படி யார்கிட்டையும் பேசக்கூடாது. இல்லையா ரோகிணி அவள் வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டை விட்டே போகட்டும் அப்படின்னு ரோகிணி மேலே மனோஜ் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. காலையில் பார்லருக்கு கிளம்ப போது கூட ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு கண்டிப்பாக இன்னைக்கு உன்னை வந்து பார்க்க வரேன், நீ சொன்ன இடத்துக்கே வந்துடுறேன். பார்லர் வேலைக்கு போகலன்னா என்ன, ஒரு நாள் நான் போகலன்னா ஒன்றும் ஆகாது, நான் சொல்லிட்டேன், அதனால் கண்டிப்பாக உன்னை பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோஜும் இன்னைக்கு நான் கடைக்கு போக போகிறதில்ல, ஏதோ பார்க்குக்கு போகணுன்லாம் ரோகிணி பெருசாக திட்டம் போட்டிருக்கா. அப்படி ரோகிணியோட ஃப்ரெண்டு யார், யாரை பார்க்க போகிறான்றதை கண்டுபிடிக்கணும். ரோகிணி என்னை தவிர வேற யார்கிட்டையும் தப்பாக பேசி பழகுறானா உடனே ரோகிணியை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். நானும் அந்த ஜீவா கூட பழகினேன், ஆனால் நான் என்னைக்கு ஜீவாவை மறந்து ரோகிணியை கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து ரோகிணி மட்டும்தான் என் மனைவின்னு வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நான் ரோகிணி கிட்ட பேசலன்னு உடனே இவ ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பேச ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு கோவத்தில் கடைக்கும் போகக்கூடாது, இன்றைக்கி எனக்கு பிஸ்னஸும் வேண்டாம், ரோகிணியை மட்டும்தான் இங்கே எங்கே இருக்கா என்ன செய்கிறான்னு பார்க்க போகணும் அப்படின்னு மனோஜ் முடிவெடுக்கிறாரு. இங்கே மனோஜ் அவரோட கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃபை கூப்பிட்டு கடையோட சாவியை கொடுத்து கடையை திறந்து வைங்க, கஸ்டமரை நல்லா பார்த்துக்கோங்க, இன்றைக்கி என்னால் கடைக்கு வர முடியாது, பெரிய ஆர்டர் கொடுக்க யாரும் வந்தால் கூட எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணி பின்னாடியே போகிறாரு மனோஜ். இது தெரியாத ரோகிணி எப்பயும் போல் பார்லரில் வேலை பார்க்குறாங்க. ரோகிணி இங்கே மனோஜை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு கூட தெரியாமல் இங்கே ரோகிணி என்ன செய்கிறா, பார்லரில் போய் வேலை பார்க்குறா, எப்படியும் வெளியில் வரணும்ல, அவளை இன்னைக்கு கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு ரோகிணியோட பார்லருக்கு வெளியிலேயே தான் வேலையை கவனிக்காமல் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்க ரோகிணியும் பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கிளைண்ட்டை பார்க்க கிளம்பி போகிறாங்க. இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மனோஜும் ரோகிணியோட ஃப்ரெண்டு அதான் அந்த மகேஷுன்ற ஆளை பார்க்கறதுக்காக ரோகிணி யாருக்கும் தெரியாமல் கிளம்பி போகிறா அப்படின்னு பின்னாடியே போக ரோகிணி வித்யாவை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. மற்றபடி ரோகிணி யாரையும் பார்க்கவே இல்லைன்னு புரிஞ்சிக்காத இந்த மனோஜும் நாம் வரது தெரிஞ்சுக்கிட்டு தான் ரோகிணி இப்படி நடிக்கிறா போல, ரோகிணியை நான் நம்ப மாட்டேன், ரோகிணி மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தன்னுடைய வேலையை விட்டுட்டு ரோகிணி என்ன செய்கிறாங்கன்றதையே கவனிச்சிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் இங்கே மனோஜோட சப்டீலர்ஸ் எல்லாரும் மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
சார் பணம் கொடுத்துட்டோம், நீங்கள் சரியாக பொருள் அனுப்பவே இல்லை, ஃபோன் பண்ணாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் மனோஜ் சப்டீலர்ஸ் எல்லாத்தையுமே திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. எனக்கு எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறது தான் முக்கியமான வேலை. ஆனால் இவங்க எல்லாரும் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு அவங்களுக்கு பொருள் அனுப்பலை பணத்தை வாங்கிட்டேன்னு மட்டும் ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. இனி யாருக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்க சப்டீலர்ஸ் எல்லாரும் இங்கே சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி மனோஜ் தன்னுடைய பொறுப்பை ஒழுங்காக செய்யாமல் பணத்தை வாங்கிட்டு பொருளையும் அனுப்பாமல் ஏமாற்ற பார்க்குறாரு. ஏற்கனவே இப்படி ஒரு முறை செய்ய போய் தான் உங்ககிட்ட மனோஜ் செஞ்ச எல்லாத்தையும் ஆதாரத்தோட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் மறுபடியும் திருந்தாத மனோஜ் இப்படிலாம் செஞ்சிட்ருக்க நாங்கள் எப்படி நம்பி மனோஜ்கிட்ட பணத்தை கொடுக்கறது அப்படின்னு அவங்க எல்லாரும் சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்க மனோஜ் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்த சந்தோஷ் சாரும் வர வர மனோஜ் திருந்தி நல்லா பிஸ்னஸ் செய்கிறாருன்னு நினச்சா இப்போ என்ன இப்படி ஃபோன் பண்ணி எல்லாரையும் திட்டுறாரு, பணம் வாங்கிட்டு பொருள் அனுப்பாமல் மறுபடியும் மனோஜ் திருந்தாமல் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாரே, இதெல்லாம் சரியில்லை. பொறுப்பான மனோஜுக்கு ஒரு நல்ல ஒரு வேலையை கொடுத்தோம், அதை கூட பயன்படுத்திக்காம இப்படிலாம் செய்கிறது பெரிய தப்பு. நாம் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சந்தோஷ் டீலர் இங்கே மனோஜுக்கு ஃபோன் பண்ண மனோஜ் ரொம்ப நேரமாக ரோகிணி எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, யார்கிட்ட யார்கிட்ட பேசுகிறாங்க, உண்மையை கண்டுபிடிக்கணும்னு அங்கே இங்கேன்னு போனதுக்கப்புறமா ரோகிணியை பற்றின உண்மையை தெரியாமல் கோவமாக கடைக்கு கிளம்பி போக அங்கே கஸ் அங்கே கஸ்டமரும் வரலை, ஸ்டாஃபுங்களும் சரியாக வேலை பார்க்காம இருக்கிறத பார்த்துட்டு மனோஜ் ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன நினச்சிட்ருக்கீங்க, சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை பார்க்குறீங்க, ஒரு கஸ்டமர் கூட வரலையா, உங்கள் வேலையை கவனிக்காமல் எல்லாரும் அங்கங்கே உட்காந்து பேசி சிரிச்சிட்ருக்கீங்க, நான் இல்லைன்னா நீங்கள் வேலை பார்க்க மாட்டீங்களா, அப்புறம் எதுக்காக நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பொறுப்பாக இல்லைன்னா வேலையை விட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, நான் சொன்னதை தான் செய்யணும்னு இல்லை, பொறுப்பாக முதல்ல இருங்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் எல்லாரையும் திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சந்தோஷ் சார் ஃபோன் பண்ண மனோஜ் யோசிக்கிறாரு, இவர் எதுக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காரு, நான் ஏற்கனவே ரோகிணியை அங்கே தொடர்ந்து போனேன், ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கலான்னா ஒன்றும் தெரிய வரலன்ற கோவத்தில் இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு மனோஜ் பேச சந்தோஷ் சார் ஃபோனை எடுத்த உடனே மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன வேலை செய்கிற நீ, அதான் சப்டீலர்ஸ் எல்லாரும் பணம் கொடுத்தாங்களே, அவங்களுக்கு பொருள் அனுப்புனீங்களா, பொறுப்பே இல்லாமல் வேலையை ஒழுங்காக செய்யாமல் இருக்கிற உனக்கெல்லாம் எதுக்காக டீலர்ஷிப் கொடுத்துருக்கேன், நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியா, ஏற்கனவே இப்படி ஒரு முறை நீ செஞ்ச போனா போதுன்னு தான் முத்துவுக்காகவும் மீனாவுக்காகவும் உன்னை மன்னிச்சு விட்டேன், உங்கள் அப்பா பேசின பேச்சுக்காக அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நான் அமைதியாக இருந்தேன், மறுபடியும் மறுபடியும் இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சேன்னா டீலர்ஷிப் கேன்சல் ஆயிரும், மறுபடியும் நீ கேட்டு வந்தாலும் உனக்கு இது கிடைக்கவே கிடைக்காது, ஒழுங்காக உன் வேலையை பாப்பியா இல்லை வேலை இல்லாமல் இருக்க போறியான்னு கேட்க, இல்லை சார் இந்த ஒரு முறை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னை மன்னிச்சு மன்னிச்சு நாங்கள் தான் ஏமாந்து போயிருக்கோம், இன்னையிலேருந்து உனக்கு டீலர்ஷிப்பே இல்லை, நீ எப்பயும் போல் எப்படி கடன் நடத்துகிறேன்னு நான் பார்க்குறேன், உன்னை நம்பி இருக்கிற எல்லா சப் டீலர்ஸ்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற நீ என்னையும் ஏமாத்த தானே நினச்சிருப்ப உன் வேலையை நீ சரிவர செய்கிறதே இல்லை. உன்னை நம்பி நான் டீலர்ஷிப் தரலை. உன் தம்பி முத்துவுக்காகவும் உன் அப்பாவுக்காகவும் தான் அவங்க நேர்மைக்காக டீலர்ஷிப்பை கொடுத்தேன். இப்போவே இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கிறியே, நீ எல்லாம் என்ன படிச்சியோ தெரியல. போதும் மனோஜ் போதும், உன்னை நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும். எல்லார்கிட்டையும் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இனி எனக்கு ஃபோன் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு டீலர்ஷிப்பும் இல்லை, சப் டீலர்ஸ்க்கு தர வேண்டிய பணத்தையும் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு கோவமாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாரு சந்தோஷ் டீலர். இங்கே மனோஜ் என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு. இந்த ரோகிணி பின்னாடி எனக்கு போயிருக்கக்கூடாது, ரோகிணி என்ன செய்கிறா ஏது செய்கிறான்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சி இப்போ நாளை என் பிஸ்னஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறேன். சப் டீலர்ஸ்க்கெலாம் பணத்தை கொடுக்கணுமா? அவங்க கொடுத்த பணத்தெல்லாம் வேற கொஞ்சம் கொஞ்சமாக செலவு செஞ்சுட்டேனே, ஆடம்பரமாக எனக்கு தேவையானதெல்லாம் வேற வாங்கிட்டேனே, நான் பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க பணத்தை அப்புறமா கொடுத்துக்கலாம், பொருளை முதல்ல அனுப்பி வைப்போம்னு நினச்சேன். இன்னைக்கு ஒரே நாளையில் இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி. இன்னைக்கு நேராகவே ரோகிணியை எல்லார் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரோகிணி பெரிய தப்பு செய்கிறா, இனி ரோகிணி என் மனைவியாக இருக்க தகுதியே இல்லாதவன்னு அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ரோகிணியால் தான் இப்போ கிடைச்ச டீலர்ஷிப்பும் இல்லாமல் ஆயிருச்சு அப்படின்ற கோவத்தில் இருக்காரு மனோஜ். உடனே அங்கே இருந்த ஸ்டாஃப் எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு கடையவும் மூடிட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராரு. அங்கே ரோகிணியும் அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோகிணி வெளியில வா அப்படின்னு கோவமாக பேச உடனே விஜயாவும், என்ன மனோஜ் வந்த உடனே ரோகிணி மேலே ரொம்ப கோவப்படுற, என்னாச்சு? மறுபடியும் ரோகிணி உன்னை எதுவும் சொல்லி ஏமாத்திட்டாளா? நம்ம வீட்டுக்கு தெரியாமல் ஏதாவது பொய் சொல்லியிருக்காளா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பொய் சொன்னால் கூட பரவாயில்லம்மா, என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்காமா, அவள் உண்மையாக விரும்பி என்னை கல்யாணம் பண்ணலை, இப்போ அவள் என்னை எப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க உடனே அண்ணாமலையும் வந்த உடனே ரோகிணியை பற்றி தப்பாக பேசாத, ரோகிணி பார்லர்லேருந்து வந்து வீட்டு வேலையை செஞ்சுட்டு அவளுக்கு தேவையானதை சமைச்சிட்டு இருக்கா, என்ன ரோகிணி இப்படிலாம் செய்கிறதா சொல்கிற, அவள் தான் நான் திருந்திட்டேன் பொய் சொல்ல மாட்டேன்னு என் அம்மா முன்னாடி சத்தியம் பண்ணியிருக்காளே, அதை மறந்துட்டியா மனோஜ்னு கேட்க, அவள் எத்தனை சத்தியம் வேணாலும் பண்ணுவா, அம்மா எப்படி ரோகிணியை நம்பாமல் இருக்காங்களோ அதே மாதிரி தான் ரோகிணி மேலே எனக்கு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே எங்கள் ரோகிணியும், என்ன சந்தேகம், நான் என்ன தப்பு பண்ண நீ சந்தேகப்படுறதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே மனோஜும், நீ என்ன செய்யலை, நான் இருக்கும்போதே தினமும் உன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருக்கியே அதெல்லாம் சரியா? அதான் உன் ஃப்ரெண்டு மகேஷ்ன்னு தூங்குறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட தான் பேசுகிற, வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட தான் பேசுகிற, அவனை பார்க்க போகணுன்னு கூட இன்னைக்கு திட்டம் போட்டியே, ஆனால் என்ன போகலையான்னு கேட்க, என்னது என் ஃப்ரெண்டை பார்க்க போகணும்னு நான் யோசிச்சேனா? அப்படியே நான் திட்டம் போட்டாலும் அதில் என்ன தப்பு இருக்குது? என் ஃப்ரெண்டை தானே பார்க்க போகிறேன், வேற எந்த தப்பும் செய்யலையே, என்னவோ பெருசாக உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி வந்து என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குற, முதல்ல என்னை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? நீ யார் என்னை கேள்வி கேட்க? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கண்டுக்காம என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துற, நீ உண்மையாகவே என்னை விரும்பி கல்யாணம் பண்ண என்னுடைய வீட்டுக்காரராக இருந்தா என்ன நீ சந்தேகப்படவும் மாட்ட, என்ன ஏதுன்னு முன்னாடியே கேட்டும் தெரிஞ்சிருப்ப, உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை தலைகுனிய வைக்க மாட்ட, நீ உன் அம்மா தான் முக்கியம்னு நினச்சதுக்கு அப்புறமா நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? என்ன நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? உன் அம்மா சொன்ன மாதிரியே என்னை வெளியில் அனுப்பலான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே முத்துவும், பார்லலம்மா சொல்கிறதும் சரிதானே, அப்படி அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, என்ன தப்பு பண்ணாங்கன்றதை நிரூபிச்சுட்டு தானே நீ கேள்வி கேட்கணும். நீ அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தா அவங்க அவங்க விருப்பத்துக்கு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறாங்க, இதில் பெரிய தப்பு என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே மனோஜும், முத்து இது என்னுடைய வாழ்க்கை, நான் ரோகிணி கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு தலையிடுற? இதே மீனாவுக்கும் உனக்கும் பிரச்சனைனா நாங்கள் இடையில வரோமா? இல்லை இல்லை நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நேற்று இந்த ரோகிணி ஏதோ ஒரு ஆளுக்கிட்ட பேசிட்டு இருந்தாமா, ஏதோ ஃப்ரெண்டான், பேரு கூட மகேஷான், அவனை பார்த்தாலே இவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கான், அவகிட்ட பேசினாதான் நிம்மதியாக இருக்குதுன்னு எப்போ பார்த்தாலும் என் காது பட பேசிக்கிட்டே இருக்காமா, அப்படி அதனால தான் சந்தேகம் வந்தது. இன்னைக்கு கூட பார்லருக்கு போகாமல் உன்னை பார்க்க வரேன்லாம் சொல்லி அங்கே பேசிட்டு இருந்தா. அதனால தான் இன்னைக்கு நான் கடைக்கு கூட போகாமல் ரோகிணி எங்கே போகிறா, என்ன செய்கிறா, யார்கிட்ட பேசுகிறா, உண்மையை கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் ரோகிணியை பற்றின உண்மையை நிரூபிக்கணும்னு ரோகிணி பின்னாடியே போனேன். கடைக்கு கூட போகல தெரியுமா? அதனால் எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னு தெரியுமா? அந்த சப் டீலர்ஸ்க்கெல்லாம் நான் பொருளை அனுப்பலைன்னு சந்தோஷ் சாருக்கு தெரிஞ்சு டீலர்ஷிப்பையே கேன்சல் பண்ணிட்டாரு. நான் இனி கடை வச்சு நடத்துகிறதே வீண்தான் போல. யார் உனக்கு கடைக்கு வராங்க, கஸ்டமர் யாரெல்லாம் வராங்கன்னு நான் பார்க்குறேன். நீ உனக்கு பெரிய பொறுப்பு கொடுத்தேன், ஆனால் நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்க போயிட்டு டீலர்ஷிப்பை நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி திட்டிட்டாருமா சந்தோஷ் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, உனக்கு அதுதான் சந்தேகமா? நான் யார்கிட்ட பேசுனேன்னு உனக்கு தெரியணும், அதை நீ என் வீட்டுக்காரர் தானே, என்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே, சந்தேகப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என் பின்னாடியே வந்து பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீ உண்மையான என் வீட்டுக்காரராக இருந்திருந்தா தானே, நீ உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தா இப்படி தான் ஒரு எண்ணம் உனக்கு வரும், உன்னெல்லாம் என்ன சொல்லனே தெரியல அப்படின்னு அவங்க ஃபோனை எடுத்துகிட்டு வராங்க. அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரி கிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தன்ற உண்மையை எல்லாருக்கும் சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு என் கூடயே தான் படித்தா, அவகிட்ட கூட நான் பேசக்கூடாதா? அவள் பேர் மகேஸ்வரி, நாங்கள் எல்லாரும் மகேஷன் தான் பேசுவோம், அதனால தான் நான் அப்படி ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நீ என்னை சந்தேகப்பட்டு என் பின்னாடியே வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சிருக்க. நீ எல்லாம் என் வீட்டுக்காரர்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது. இப்போவே நான் வீட்டை விட்டு வெளியில் போகவும் தயாராக இருக்கேன். என்னை புரிஞ்சிக்காம என் கூட ஒன்று சேர்ந்து வாழாமல் இருக்கிற நீ எல்லாம் என் வீட்டுக்காரர்னு எதுக்கு மதிப்போட இந்த வீட்டில் நான் இருக்கணும் அப்படின்னு ரோகிணி கேள்வி கேட்க, ரோகிணியை சந்தேகப்பட்டு வேலையிலையும் தனக்குத்தானே பிரச்சனையை செஞ்சுக்கிட்ட மனோஜை கோவமா இருந்த அண்ணாமலை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. அசிங்கமா இல்லை? இப்படி வீட்டுக்கு வந்த மருமகளை சந்தேகப்படுறியே, உன் அம்மாவா சொல்லி கொடுத்தா இப்படிலாம் செய்யணும்னு, உன்னையும் ரோகிணியும் பிரிக்கணும்னு அந்த விஜயா திட்டம் போடுறானா, நீயும் அதுக்கு ஏத்தாப்புல தானே நடந்துக்கிற. ரோகிணி மேலே சந்தேகப்பட்டியே, இப்போ உனக்கு கொடுத்த அந்த டீலர்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிட்டாருல, இப்போ என்ன செய்ய போற? கடைக்கு போனோமா, பிஸ்னஸை பார்த்தோமா, முயற்சி செஞ்சு முன்னேறினோமான்னு இருக்க தெரியல, இதில் அடுத்தவங்கள சந்தேகப்படுறியே. ரோகிணி தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை நிரூபிச்சிட்டா, ஆனால் நீங்களே இப்போ வேலை இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டுருக்க, உன்னை என்னென்ன சொல்கிறது? அசிங்கமா இல்லை? உன் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப என்ன திட்டம் போடுறியா? பொய் சொல்லி ஏமாற்றி சந்தேகப்படுறேன்னு நடிக்கிறியா அப்படின்னு ரோகிணிக்காக மனோஜை எல்லாரும் முன்னாடி அண்ணாமலை கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு. உடனே விஜயாவும், என் பையனை விடுங்க, அவன் என்னங்க தப்பு பண்ணிட்டான்? ரோகிணி பேசுறதா இருந்தா மகேஸ்வரின்னு பேச வேண்டிதானே, அவ மகேஷுன்னு பேசின உடனே வேற ஏதோ ஒரு ஆளுகிட்ட பேசுறா போலன்னு இவன் சந்தேகப்பட்டுட்டான்.
அது மட்டும் இல்லை, ரோகிணி ஏற்கனவே பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாத்துனவ தானே. அவ சொல்கிறது எல்லாமே பொய்யா தான் இருக்கும்னு எனக்கே அவ மேலே சந்தேகம் இருக்குது. அந்த கோவத்தில் தானே பின்னாடியே போயிருக்கான். ஆனால் அவனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பே அந்த டீலர்ஷிப் கிடைச்சது தான். அவன் பொறுப்பு இல்லைன்னு சந்தோஷ் சார் இப்படி செய்வார்னு எதிர்பார்க்கவே இல்லை. மனோஜ், என்ன மனோஜ் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு? எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி. நீங்கள் என்னங்க மனோஜை மட்டும் திட்டி அவமானப்படுத்துறீங்க? இவ்வளோ பிரச்சனை செஞ்சதுக்கும் காரணம் இந்த ரோகிணி தானே. அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. என் பையனை நான் நல்லா பார்த்துக்கிறேன். அவன் வேலையில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ரோகிணி தாங்க அப்படின்னு விஜயா சப்போர்ட் பண்ணுறாங்க மனோஜுக்கு. உடனே மனோஜும், நான் தான் தேவையில்லாமல் ரோகிணியை சந்தேகப்பட்டுட்டேன் போல. ரோகிணி நான் நல்லா இருக்கணும்னு எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கா. ஆனால் யார்கிட்டயோ பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்பட்டதுனால தான் என் வேலையில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, வாழ்க்கையில் உங்களை நம்பி வந்த உங்கள் மனைவியை நீங்கள் சந்தேகப்பட்டா இப்படி ஒரு நிலைமை தான் வரும். யாராக இருந்தாலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ரோகிணியை எவ்வளோ அவமானப்படுத்துறீங்க. இத்தனை நாள் பேசாமல் வேற இருந்தீங்கல்ல, அதனால தான் இப்போ உங்களுக்கு டீலர்ஷிப்பும் இல்லை. ஏற்கனவே டீலர்ஷிப் கிடச்சதுக்கு காரணம் என் வீட்டுக்காரரும் நம்ம அண்ணாமலை மாமாவும் தான். இப்போ நீங்கள் பொறுப்பு இல்லாமல இருந்திருக்கீங்க. அதெல்லாம் சரிதான். சப் டீலர்ஸ் கொடுத்த பணத்தை பணத்துக்கு நீங்கள் பொருள் அனுப்பாமல் இருந்தது எதுக்கு? அந்த பணத்தை எடுத்து வீண் செலவு செஞ்சிட்டிங்களா அப்படின்னு மீனா கேட்க, உடனே அண்ணாமலையும் அந்த பணத்தை என்னடா செஞ்சேன்னு கேட்குறாரு. அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நிறைய பேர்கிட்ட இருந்து பணம் வாங்குறோமே, பொருளை மட்டும் அனுப்புனா போதும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பணத்தை கொஞ்சம் வீண் செலவு தான் செஞ்சிட்டேன். அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினதுக்கு எல்லாம் கொடுத்தேன். மற்றபடி எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கினதுக்காக செலவு செஞ்சுட்டேன். இப்போ சந்தோஷ் சார் வேறு அந்த பணத்தை திருப்பி கொடு, டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணதுனால இனி நீ ஒன்றும் யாருக்கும் பொருள் அனுப்ப வேண்டான்னு சொல்ல, அந்த பணத்தை எப்படி தரதுனே தெரியலப்பா. எப்படி பிஸ்னஸை சமாளிக்க போகிறேன்னு தெரியல. இன்னும் ரெண்டே நாளையில் சப்டீலர்ஸ்க்கு பணத்தை தரலன்னா எல்லாரும் போலீஸோடு வந்து நின்று என்னை அவமானப்படுத்துவாங்க. நான் வசமாக மாட்டிப்பேன்ப்பா. நான் என்ன இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன்? என்னுடைய பிஸ்னஸை நம்பி தான் நான் இருக்கேன். ஆனால் பணத்தை திருப்பி தர சொன்னதுனால இப்போ என்கிட்ட கொஞ்சம் கூட பணமே இல்லை. அதான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலன்னு இங்கே மனோஜ் அழுதுட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, வீண் செலவு செஞ்சியா? என்னைக்காவது பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறியா? முத்துவும் மீனாவும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற கொஞ்சம் பணமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறாங்க. அந்த பழக்கம் உனக்கு இருக்கா? ஏதோ பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொல்கிற, ஆனால் அந்த குடும்பத்துக்காக பெருசாக என்ன செஞ்ச? ஒன்றும் இல்லை. ஒன்னால் நாங்கள் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்றுருக்கோம். ஏன் என் பணத்தை கொண்டு போய் கடையை ஆரம்பிச்ச? அதையும் நான் கண்டுக்காம தான் இருக்கேன். மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணம் தரணும்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு போனாங்க. இப்போ வரைக்குமா ஒரு மாதமாவது அந்த பணத்தை கொண்டு வந்து சந்தோஷமாக எனக்கு கொடுத்துருக்கிறியா? என்னை ஏமாத்தணும்னு நினச்சா இப்படி பிரச்சனை வரதானே செய்யும். நீ எல்லாம் என் பையனை சொல்லவே அசிங்கமாக இருக்குது. உன்னெல்லாம் படிக்க வச்சேன் பார்த்தியா, அது என்னுடைய தப்பு. என்னைக்கு ரோகிணி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தாலோ விஜயா ரோகிணியை மதிக்கல. பொண்ணையும் ரோகிணியவும் பிரிக்கணுன்றது தான் விஜயாவோட எண்ணம். அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு ரோகிணியை சந்தேகப்பட்ட இப்போ அந்த கிடைச்ச ஒரு டீலர்ஷிப்பும் இல்லாமல் நிற்கிற. சொல்லப்போனால் உன் அம்மாவை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் வீட்டில் உள்ளவங்க நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். என்ன தப்பு செஞ்சாலும் மனோஜுக்கு ரொம்ப விஜயா சப்போர்ட் பண்ண போய் தான் என்னானாலும் பரவாயில்லன்னு மனோஜ் இப்போ இந்த நிலமையில இருக்கான். நீ வீட்டுக்குன்னு ஏதாவது ஒரு நேரமாவது பணத்தை கொடுத்துருப்பியா? இல்லை எங்கள் அம்மா சொன்ன மாதிரி மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை சந்தோஷமாக கொடுத்துருப்பியா? ஒன்றும் இல்லை. நீயாவது சந்தோஷமாக சம்பாதிச்சு இருப்பேன்னு பார்த்தா அதுலேயும் பிரச்சனை வருது. வீட்டுக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்கள் பேச்சை கேட்காம கொடுத்து ஏமாந்து வந்து நின்னேன். இப்படி பிஸ்னஸ் செய்கிற நீ பொறுப்பு இல்லாமல் புத்திசாலித்தனம் இல்லாமல் இருந்து எப்படி நீ உன் வேலையை நடத்துவ அப்படின்னு சொல்ல மனோஜுக்கு இங்கே வந்து விஜயா சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள், மனோஜ் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அதுக்காக எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறதா? இப்போ மனோஜுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தானேங்க முன்னாடி வந்து உதவி செய்யணும். உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தால் கொடுத்து உதவி செய்யுங்க. இதே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனைனா அப்படியே விட்டுருவீங்களா? முதல்ல வந்து நிற்க மாட்டீங்களா உதவி செய்ய? ஆனால் மனோஜை மட்டும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுல்லன்னு சொல்ல உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா கொஞ்சம் இங்கே வா விஜயா அப்படின்னு விஜயாவையும் மனோஜையும் வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் இப்படியே கிளம்பி போயிருங்க. ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு என்னைக்கு வெளியில் போறீங்களோ அன்னைக்கு தான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். ஒன்னால மனோஜ் பொறுப்பே இல்லாமல் அவமானப்பட்டு வந்து நிற்கிறான், இதுக்கு நான் வேற உதவி செய்யணுமா? யார் ரோகிணியை மனோஜை சந்தேகப்பட வச்சது நீ தானே? எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ. உன் பையனுக்கு முடிஞ்சா நீ உதவி செய், ஆனால் இந்த வீட்டு பக்கம் ரெண்டு பேரும் வந்துடாதீங்க. உன் பையனை கூப்பிட்டு இப்படியே கிளம்பி போ. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து திருந்தாமல் செய்கிற வேலையால் எங்களுக்கு தான் பிரச்சனை வருது. ரோகிணி மேலே சந்தேகப்பட்டல, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இங்கேருந்து போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல விஜயாவும் என்னங்க இது, போக சொன்னால் நாங்கள் எங்கே போக முடியும், இது என்னுடைய வீடு தானேன்னு கேட்க விஜயாவை பலார்னு வெளுத்து வாங்கி என்னது உன் வீடா? உன் வீட்டில் இருந்தால் என்ன வேணாலும் செய்வியா? நீ ரோகிணியை அவமானப்படுத்தின, இந்த மனோஜ் ரோகிணியை ரோகிணி மேலே சந்தேகப்பட்டான், உன் பையனுக்கு வேலை இல்லை, இப்போ வேலை இல்லாத டீலர்ஷிப் இல்லாமல் கடையில் போய் அமைதியாக உட்காந்துட்டு வர போகிற உன் பையனுக்கு நாங்கள் சமைச்சு கொடுத்து வீட்டில் வச்சு பார்த்துக்கணுமா? உன்னால தானே இவன் இப்படி திருந்தாமல் இருக்கான், அவனை எங்கேயாவது கூப்பிட்டு போ. ரோகிணி மேலே சந்தேகப்படுறானா, இவன்லாம் ஒரு ஆள், ஒழுங்காக பிஸ்னஸ் செய்ய தெரியாத உனக்கெல்லாம் என் பணத்தை வச்சு ரோகிணி நம்பிக்கையோட கடை வச்சு கொடுத்தால ரோகிணியை சொல்லணும், அதான் சந்தேகப்பட்டிருக்க. ஏமா ரோகிணி, இவனையாமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ இவனை ஏமாத்துறதும் சரிதான் போல, இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தரையும் நம்பி ஏமாந்து போய் தான் நிற்கிறான் அப்படின்னு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவையும் இங்கே மனோஜையும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே அண்ணாமலை வெளியில் அனுப்ப ரோகிணிக்கு மனோஜ் மேலே அவ்வளோ கோவம் வருது. நான் ஏதோ பொய் சொல்லி ஃபோன் பண்ணேன், என்ன ஏதுன்னு என்கிட்ட விசாரிக்காம நான் எங்கே போகிறேன் யார்கிட்ட பேசுகிறேன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சி வந்த இந்த மனோஜுக்கு டீலர்ஷிப் இல்லாமல் இருக்காருல்ல, ரொம்ப சந்தோஷம். இனியாவது மனோஜ் திருந்தி என்கிட்ட ஒழுங்காக பேசி நானும் மனோஜும் ஒன்று சேர்ந்தா போதும். விஜயாத்தையால் தானே இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்தது, அதான் அண்ணாமலை மாமாவே ரெண்டு பேத்துக்கும் பாடம் புகட்ட வீட்டை விட்டே வெளியில் அனுப்பியிருக்காங்க. இதுவும் வேணும் இன்னமும் வேணும், விஜயாத்தையால் மனோஜுக்கு இன்னும் நல்லா தான் அனுபவிக்க போகிறான் அப்படின்னு மனோஜ் தன்னை சந்தேகப்பட்டது தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி மனோஜ் மேலே மட்டும் இல்லாமல் விஜயா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்க அண்ணாமலை வீட்டில் எல்லாரும் இதை பார்த்துட்டு இருந்த உடனே போங்க எல்லாரும் உங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. உடனே மீனாவும் மாமா நீங்கள் முன்னாடியே அத்தைக்கிட்ட பேசி மனோஜும் ரோகிணியும் பிரியறதுக்கு அத்தை காரணமாக இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லி புரிய வச்சிருக்கணும். அத்தை இப்படி செய்ய போய் தான் மனோஜும் ரோகிணி மேலே சந்தேகப்பட்டிருக்காரு. இப்போ கஷ்டப்படுறது ரோகிணி தானே. அவங்க பெரிய தப்பே செஞ்சு குடும்பத்தை ஏமாத்திருந்தாலும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவமானப்படுத்தணும்? மனோஜை பிரிக்கணும்னு நினச்சது விஜயாத்தை. அவங்க திருந்தி வந்தால் அதுவே போதும். ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு. மனோஜ் இப்படி ரோகிணியை சந்தேகப்படுவார், அதன் மூலமாக அவருக்கு டீலர்ஷிப்பே போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனோஜ் ஏமாமா சுயமாக யோசிக்க மாட்டேங்கிறாரு. அத்தை சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு ஏன் இருக்காரு இன்னும்? அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, கல்யாணம் ஆயாச்சு, அவர் எப்போ தான் திருந்துவாரோ தெரியலன்னு மீனாவும் சொல்லிட்டு போக, மனோஜ் தன்னுடைய வாழ்க்கையில் திருந்தாமல் விஜயா பேச்சை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணியை விட்டு பிரிஞ்சு போகிறான். தன்னுடைய வேலையிலையும் பொறுப்பு இல்லாமல் இருக்கான். இதே ரோகிணி கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்தப்ப ரோகிணி மனோஜோட கடைக்கு போவா, பொறுப்பாக அங்கே என்ன வேலை இருக்குன்னு சொல்லி நல்லா தான் ரெண்டு பேரும் கடையை நடத்துனாங்க. பெரிய லாபம்லாம் வந்துச்சு. என்னைக்கு ரோகிணி கடைப்பக்கம் போகலையோ அன்னைக்கே மனோஜ் சரியாக பிஸ்னஸ் செய்யாமல் இப்போ டீலர்ஷிப்பும் இல்லாமலாம் இருக்கான் அப்படின்னு மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே அழுதுகிட்டே இங்கே விஜயாவும் வந்து, என்னை மன்னிச்சிருங்க, இனி ரோகிணி மனோஜோட வாழ்க்கையில் நான் தலையிட மாட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன். என்னை வெளியில் போன்னு சொன்னால் யாருங்க தெரியும், எங்கே நான் போக முடியும்னு மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, உனக்கு மருமக ரோகிணி தான். ரோகிணி மனோஜை பிரிக்கணும்னு நினைக்காத, அவங்க ஒன்று சேர்ந்து வாழட்டும். நீ செய்கிற பிரச்சனையில் இப்போ பாரு, ரோகிணியை மனோஜ் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். அதனால பிஸ்னஸை ஒழுங்காக செய்யாமல் அவன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றத முதல்ல புரிஞ்சுக்கோ. எப்பயும் போல ரோகிணி மனோஜோட கடைக்கு போகட்டும், அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, கடையை எப்படி நல்லா நடத்துறதுன்னு ரோகிணி பக்கத்தில் இருந்தாதான் மனோஜ் கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக தன்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக செய்வான். நீ மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினச்சா உன் பையன் மனோஜுக்கு இந்த நிலமை தான் வரும். அதனால் உன் வேலையை மட்டும் பாரு. இனி ரோகிணியை திட்டுறது அவமானப்படுத்துறதுன்னு ஏதாவது செஞ்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் உனக்கும் மனோஜுக்கும் இந்த வீட்டில் இடமே இல்லை, இதுதான் என் முடிவு அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை சொல்ல இதை கேட்டு பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே கண் கலங்கி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயாவும் மனோஜும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை மாமா கோவத்தில் மனோஜையும் விஜயாத்தையும் வெளுத்து வாங்கி சரியான பாடம் புகட்டியிருக்காங்க. இனி நான் மனோஜோட கடைக்கு போவேன், நான் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க ரோகிணி. என்னை ஏமாத்தின ரோகிணிக்காக என்னையும் மனோஜையும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி தலகுனிய வைப்பார் என் வீட்டுக்காரர்னு நான் நினைக்கவே இல்லைன்னு யோசிக்கிறாங்க விஜயா.